கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் எப்படியாவது வந்துடும், எந்த விதத்திலாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அந்த பிரச்சனையை எப்படி கையாளுறது, கணவன் மனைவியை எப்படி கையாளுறது, மனைவி கணவனை எப்படி கையாளுறது அப்படின்றதெல்லாம் சிஸ்டர் ஹெலன் ஜேக்கப் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாத ஊழியர்கள் சபை மக்களை எப்படி கையாளுறது, அவருடைய வாழ்க்கை எப்படி புரிய வைப்பது, கணவனுடைய கணவனுடைய கடமை என்ன, மனைவியுடைய கடமை என்ன, இப்படியெல்லாம் யாருக்கு இது வரைக்கும் தெரியறதில்லை, அதனால தான் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஹெலன் ஜேக்கப் சொல்றாங்க. வாங்க அதை கேட்போம்.
எங்க ஹஸ்பண்ட்ல என்ன ஒன்று பண்ணிட்டாங்கன்னா, என்ன சொல்லிட்டாங்கன்னா அவங்க கிட்ட பேசவே மாட்டேன், மூஞ்ச தூக்கி வச்சுப்பேன், அழுதுகிட்டே இருப்பேன், ரொம்ப அது மாதிரி ரியாக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருப்பேன். அப்ப நான் நினைச்சேன், நான் ஒன்றும் எதிர்த்தெல்லாம் சண்டை போடலையே, ஆனா நான் ரொம்ப நல்லவ அப்படின்னு கூட நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, மன்னிப்புனா என்னன்னு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. மன்னித்தல் என்றால் என்னன்னா, ரிலீசிங் சம்ஒன் ஃப்ரம் பனிஷ்மெண்ட். ஒருவரை தண்டனையிலிருந்து தப்புவிப்பதுதான் மன்னிப்பு. இப்ப நான் பண்ற இந்த ரியாக்ஷனோ, இந்த கசப்போ, இந்த வெறுப்போ, இந்த கோபமோ, இந்த வைராக்கியமோ, இந்த பழி வாங்குற எண்ணமோ, இந்த வலியோ, இது எல்லாமே என்னை காயப்படுத்தின நபரை நான் பழி வாங்குவதற்காக இல்லைன்னா அவரை தண்டிப்பதற்காக செய்யப்படுகிற காரியங்கள். ஆகவே அந்த ரிலீசிங் சம்மன் ஃப்ரம் பனிஷ்மெண்ட்ன்றதை எனக்கு புரிய வச்சாரு. அதுல இன்னும் எனக்கு புரிய வச்சது ஆண்டவர் இயேசு சிலுவையில மரிக்கும் போது சொல்றாரு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொன்னாரு. நம்மளை காயப்படுத்துறவங்களோ நம்மளை துக்கப்படுத்துறவங்களோ அவங்க கூட தெரியாம செய்யறாங்க. அவங்க தாங்க செய்யறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள்ன்றத ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அது எப்படி முடியும், அது எப்படி தெரியாம இப்படி எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு கூட நம்ம கேள்வி கேட்கலாம். இது கூட தெரியாதா இப்படி கூட நம்ம கேட்கலாம். ஆனா உண்மையிலே சொல்ல போனா தெரியல. நிறைய பேருக்கு திருமணம்னா என்னன்னே தெரியல. ஒரு பெண்ணை எப்படி நடத்துவது என்று தெரியல. ஒரு ஆணோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பெண்ணோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னன்னு தெரியல. இல்ல அவர்களுடைய உணர்வுகள், அவர்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு தெரியல. இது மாதிரி நிறைய விஷயம் அவங்களுக்கே தெரியல. அதுதான் வந்து உண்மை. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், வளர்ந்துட்டா எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், பெரிய ஊழியக்காரா இருந்தா எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதுவே வந்து ஒரு தவறான விஷயம். நான் அதுவும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, நாங்க நிறைய ஊழியர்களோட ஊழியம் செய்யறோம். அவங்களுடைய மைண்ட் செட் வந்து திருமணத்தை குறித்த மைண்ட் செட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஒரு கல்ச்சுரல் மைண்ட் செட்டா தான் இருக்கு. நல்ல ஊழியர்கள், நல்லா ஜெபிக்கிறவர்கள், நல்லா ஆண்டவருக்காக ஓடுகிறவர்கள், ஆஹ் கொடுக்கிறவர்கள், ஈவன் கஷ்டப்படுறவங்க எல்லாமே இருந்தாலும் திருமணம்னு வரும்போது அவங்களுடைய மைண்ட் செட் டுவர்ட்ஸ் மேரேஜ் வந்து ஒரு கலாச்சார மைண்ட் செட், ஒரு உலக மைண்ட் செட் தான் இருக்கு அவங்களுக்கு. அந்த சிந்தனை தான் இருக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி ஒரு பெண்ணை பார்க்கிற பார்வை, ஒரு பெண்ணை நடத்துகிற விதம், ஒரு பெண்ணை குறித்த புரிதல் அப்படின்னு பார்த்தாலும் நிறைய ஊழியர்களுக்கு அது வந்து இன்னும் புரியல. ஊழியர்கள்னு சொல்ற நான் வந்து அதை எம்பசிஸ் பண்ணல, பட் பொதுவாக ஆண்களுக்கு, எல்லா ஆண்களுக்குமே சரியா.
கணவன் மனைவிக்குள்ள எதுக்கெடுத்தாலும் இப்போ சண்டையாக தான் இருக்குது.
இப்போ கணவன் வந்து வேறொரு பெண்ணிடம் பேசும்போது மனைவிக்கு அது பிடிக்கிறது இல்லை. மனைவி வேறொரு பையனிடம் பேசும்போது கணவனுக்கு பிடிக்கிறது இல்லை. அது ஒரு சாதாரண விஷயமா இருந்தாலும் அவங்க லவ்ன்ற ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாலே இவ்வளோ பிரச்சனைகள் வந்துடுது. கணவன் மனைவிக்குள்ள வேறொரு பெண்ணோ வேறொரு ஆணோட பேசும்போது இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வந்துடுது. அதை கண்டுக்காத விட்டுட்டாவே அது அணைஞ்சு போயிடும். ஏன்னா அந்த எண்ணம் இல்லாத போ பேசுகிறாங்க அப்படின்னா இவங்க பேச இவங்க அதை பேசுறது தப்புன்னும் போது அது அவங்களுக்கு தவறான எண்ணத்துக்கு தான் கொண்டு போகுது. ஏன்னா இவங்க அது பெண்களோ ஆண்களோ கணவன் மனைவி ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்கணும். இப்போது ஒரு ஒரு வேறொரு பொண்ணு கூட வந்து கணவன் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறாருன்னா அந்த பக்கத்தில் கூட அவங்க கணவனை உட்கார விடுறது கிடையாது. ஏன்னா கொஞ்ச நேரம் எப்போ வந்து வராங்க போகிறாங்க, அந்த கொஞ்ச நேரம் கூட கணவன் வந்து மனைவி வேறொரு விருந்தாளிக்கிட்டயோ மற்ற தெரிஞ்சவங்களோ வரும்போது அவங்க பக்கத்தில் உட்கார விடுறது கிடையாது. அதுக்கு ஒரு சந்தேகம், அங்கே உட்காரு இங்கே உட்காரு இப்படி எல்லாம் சொல்கிறாங்க. இங்கே ஒரு சாதாரண விஷயத்த ஒரு சிம்பிளாக எடுத்துக்க வேண்டிய விஷயத்த இவங்க சீரியஸ் ஆக்குறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. எப்படி சிம்பிளாக எடுத்துக்க வேண்டிய விஷயத்த ரொம்ப சீரியஸ் ஆக்கி ஒரு மனஸ்தாபம் வருதாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனஸ்தாபம், அந்த கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு மனஸ்தாபம், இப்படியெல்லாம் ஏற்பட்டு போகுது. ஒரு திருமண வாழ்க்கை என்ன, கணவன் மனைவி எப்படி வாழணும், கணவனை விட்டு கொடுக்கணும், மன்னிக்கணும். அந்த மன்னிக்கிற தன்மையே இல்லை. எப்படி எல்லாருமே இன்னைக்கு எல்லாருமே எல்லா தெரிஞ்சவங்க கிடையாது. சிறு தவறுகள் செய்யலாம். அது வேற ஒரு கா வேறொரு ஆண் பெண்ணோடோ அப்படி இல்லாத தனிப்பட்ட நம்ம கணவன் மனைவிக்குள்ள கூட சில சில தவறுகள் நடக்கலாம். அதெல்லாம் மன்னிக்கணும். கணவன் மனைவி மன்னிக்கணும், மனைவி கணவனை மன்னிக்கணும். இப்படியெல்லாம் மன்னிச்சா தான் வந்து ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு சீராக போகும். எதுக்கெடுத்தாலும் குற்றம் கண்டுபிடிச்சிக்கின்னு கட்டளை விட்டுக்கின்னு அடக்கி ஆண்டுக்கிட்டு இருந்த ஆணும் பெண்ணும் இங்கே குடும்பமாகிய வண்டி சரியாக ஓடாது. ஏன்னா அந்த குடும்பத்தில் நடக்க வேண்டிய வேலைகள் சரியாக நடக்காது. எது எடுத்தாலும் குற்றம் குறையா நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம்னா அங்கே வேலை நடக்க நம்முடைய வாழ்க்கையை வண்டி அங்கே வண்டியில் போய் நம்ம போய் சேரும் இடத்தை சரியாக சேர முடியாது. இப்படியெல்லாம் வந்து எவ்வளோ யோசிக்க வேண்டியது இருக்குது. ஒரு குடும்பமானது பிரியாமல் நிலைத்திருக்க என்ன வழி? குடும்பம் பிரியாமல் நிலைத்திருப்பது மட்டுமல்ல முக்கியம், நாம் ஒவ்வொருவரும் உழைத்து பணம் சம்பாதிக்க வேண்டும். அது அதுவும் இங்கே நடக்க வேண்டிய வேலை. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோங்க, கோயிலுக்கு போகிறோங்க, அது கிடையாது. ஒற்றுமையாக இருக்கணும், பணத்தையும் சம்பாதிக்கணும். அதுக்குண்டான என்ன வழி? ஆணு பெண்ணு ரெண்டு பேரும் போய் சம்பாதிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். குடும்பத்தில் ஒருத்தர் ரெண்டு பேரும் வேலை செய்யணுங்க, ஒருத்தரே வேலை வேலை செய்ய முடியாது. குழந்தைங்களை பார்க்கணும், பள்ளிக்கு போகிற பிள்ளைகளை ரெடி பண்ணி அனுப்பணும், சாப்பாடு கட்டணும், ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம் ரெடி பண்ணணும், இவ்வளோ வேலைகள் இருக்குது. இதெல்லாமே ரெண்டு பேரும் பகிர்ந்து செஞ்சீங்கன்னா தான் இங்கே வாழ்க்கையில வண்டி சரியாக ஓடும். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் மட்டும் சோம்பேறித்தனமாக உட்காந்திங்கன்னு சரியாக வேலை செய்யாத, நேரத்துக்கு எழுந்து சாப்பாடு செய்யாத, ஆண்கள் வந்து அவங்க பெண்களுக்கு உதவியாக இல்லாத இப்படியெல்லாம் இருந்தால் அங்கே பிரச்சனைகள் தான் வரும். நம்முடைய வளர்ச்சி தடைப்படும், வேற ஒன்றும் கிடையாது. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் கெடும், பிள்ளைகளுடைய படிப்பு கெடும், கல்வி கெடும், இப்படித்தான் நடக்கும். இந்த வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும் அதை நம்ம சரியாக செய்யணும். எந்த ஊழியக்காரனும் நமக்கு அதை இந்த பகுத்து அறிஞ்சு சொல்றது கிடையாது. இந்த உலகத்தை பிறந்துட்டோம், நமக்கு இதுதான் முக்கியம், இதை தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஊழியக்காரனும் சொல்றது கிடையாது. மோகன் சி லாசரஸ் கட்டிட சபை முக்கியம், ஆராதனை முக்கியம், ஜபம் முக்கியம், இரவு ஜபம் முக்கியம், மாத மாத இறுதி ஜபம் முக்கியம், இப்படியெல்லாம் அந்த அது இதுதான் முக்கியம் முக்கியத்துவம் கொடுப்பார். கணவன் மனைவி அன்றாட கடமைகள், அன்றாட வேலைகளுக்கு அவர் அதெல்லாம் பேசவே மாட்டார். ஏன்னா அவர் செய்யறது கிடையாது. அந்த இந்த வேலையில நம்ம செய்யற வேலை அவர் செய்யறது கிடையாது. அதனால அதை பத்தி அவர் பேச மாட்டார். இவருடைய பேச்சு என்ன? அங்கங்க போய் ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு போலி நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். நம்முடைய வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிறார் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். இந்த வேலை தான் இங்க இவர் ரொம்ப தீவிரமா செய்யறார். யாரு? மோகன் சி லாசரஸ் அவர்கள். நம்ம வாழ்க்கையை வீணா போறது இவர் இவருக்கு அக்கறையே கிடையாது. நம்ம வளர்ச்சியை பத்தி இவருக்கு அக்கறை கிடையாது. நம்மகிட்ட பேங்க் பேலன்ஸ் இருக்குதா, சொந்த வீடு இருக்குதா, அதை பத்திலாம் இந்த மோகன் சி லாசரஸுக்கு அக்கறை இல்லை. அதனால நம்முடைய வாழ்க்கையை பற்றி அவர் பேசுறதே கிடையாது. அவர் கட்டிட சபை வேணும், உங்க ஜபம் வேணும், பாட்டு வேணும், ஊழியம் வேணும், எழுப்புதல் வேணும், இதைத்தான் சொல்லிக்கிறார். நமக்கு சொந்த வீடு இருக்குதா, அதை பற்றிலாம் அவர் கவலை கிடையாது. ஏன்னா கடன் வாங்காத இங்கே வாழ்க்கை நடத்துறோமா, அதை பற்றிலாம் கவலை கிடையாது. எப்படி இப்படித்தான் இந்த கிறிஸ்துவ சென்று சென்று கொண்டு இருக்கிறது. பைபிளை வச்சு இவங்க இந்த இந்த வேலைகளை தான், இந்த வேண்டாத வேலை, தேவையில்லாத வேலைகளை தான் இங்கே சொல்லின்னு இருக்காங்க. ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும், எங்க விட்டு கொடுக்கணும், எங்க இழுத்து பிடிக்கணும், இதெல்லாம் இங்க இவங்க சொல்றது கிடையாது. நாம அதை சிந்திக்கிறது கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் ஜபம், இருபத்தி நாலு மணி நேரம் பாட்டு, கணவனுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கிறதுக்கு நேரமே கொடுக்கறது கிடையாது இவங்க. இதுல வேற பைபிள் வினா வினா விடை, அவன் அவன் உட்காந்து போய் அந்த பைபிளை போட்டின்னு இருப்பான். எப்படி அப்படி கணவன் மனைவியை கவனிக்கிறது கிடையாது, மனைவி கணவனை கவனிக்கிறது கிடையாது, ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைகளை கவனிக்கிறது கிடையாது, உறவுகளை பார்க்கறது மறந்துருந்து சுத்தமா ஒரு போன் போட்டு கூட விசாரிக்கிறது கிடையாது. ஏன் இந்த பைபிளில் இந்த கொஸ்டின் ஆன்சர் தேடணுமே, எல்லாம் ஆன்லைனில் வேறு. இன்னைக்கு Bible class, question answer, quiz program, Bible quiz quiz program, இப்படியெல்லாம் இந்த கிறிஸ்தவ ஒரு ஒரு ஏட்டு சுரக்காய் ஆயிடுச்சு. ஏட்டு சுரக்காய் என்ன ஆகுங்க? ஏட்டு சுரக்காய் சாப்பிட முடியுமா? அந்த ஏட்டு சுரக்காயை நிஜ சுரக்காயை தான் அறுத்து பொரியல் பண்ணி கூட்டு பண்ணி குழம்பு வச்சு சாப்பிடலாம். ஏட்டு சுரக்காயை இன்னைக்கு மாற்றி விட்டார் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் இந்த நம்முடைய வாழ்க்கையை. இந்த பைபிள் வெறும் பேப்பர்களால் நிறைந்த பைபிளை தான் இவர் முக்கியத்துவம் கொடுக்கிறார். அந்த பைபிளில் உள்ள வசனத்துக்கும் ஆழமான அர்த்தத்துக்கும் ரகசியத்துக்கும் இவர் மறைவுகளுக்கும் அதுக்கு அறியாததுனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது கிடையாது இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள்.
இந்த சகோதரி அவர் இந்த ஹெலன் ஜேக்கப் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து வந்திருக்காங்க. ஏன்னா அவருடைய ஊ- ஊ- ஊழியக்காரர் ஊ- அப்பா அம்மா இறந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி அப்பா அம்மா எல்லாம் இறந்துட்டு இருக்கிறாங்க இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல இக்கட்டான நிலைமைகளையும் தாண்டி வந்து இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கும். ஒருத்தர் பணத்தால பாதிக்கப்பட்டிருக்கப்பட்டிருக்காங்க, ஒருத்தர் அப்பா அம்மாவை இழந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒருத்தர் கணவன் கணவன் மனைவி இழந்துட்டு பா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ரெண்டு பேர் அப்பா அம்மா பிள்ளைகளை இழந்துட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலே இப்படியெல்லாம் நடக்குது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை நம்ம சரியாக திட்டமிட்டு நாம் வாழ வேண்டும் என்பது இங்கே நடக்க வேண்டிய வேலை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.